நடுவர் நான் ஏன் தெரியுமா அப்படி சொன்னேன்?
ஏன்
எங்கெங்க கட்டினதை வீட்டில் வச்சு பத்திரமா விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பட்டிமன்றத்துக்கு வர முடியுது? நாம இந்த பக்கம் போயிட்டா, நம்ம பேகை தூக்கிட்டு இந்த பக்கம் போயிட்டா இதுங்களை பார்க்கவே முடியல வீட்டில். நம்ம என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன ஆசை இருக்கும்? எல்லாருமே சீரியல் பார்ப்பீங்களே, அதிகபட்ச பெண்களோட ஆசை கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? நமக்கு வாய்க்கிற புருஷன் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர கதிர் மாதிரியும் ஜீவா மாதிரியும் ஒரு புருஷன் அமையாதான் தான் ஆசை இருக்கும். வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்றது? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம்
அதனால தான் சொல்றேன், என்ன மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் நைட்டு
அந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல
1000 சண்டை இருக்கட்டுங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன சண்டை வேணாலும் இருக்கட்டும், நைட்டு 11 மணிக்கு மேலே
ஒரே அமைதியாயிடுச்சு பாரு.
என்ன இதை மட்டும் என்ன கேட்பான். 11 மணிக்கு மேலே அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு பாப்பியா நீ? ஆமா, 11 மணிக்கு மேலே
11 மணிக்கு மேலே
அவங்க அவங்க மனைவி தலை நிறைய மல்லிகைப்பூ மணக்க மணக்க, ஐயோ என்ன மல்லிகைப்பூ வாங்கி தட்டி வச்சா என்ன என்ன கேட்டு கேட்டு பிச்சை எடுக்க வேண்டியது நடுவர் அவர்களே.
ஆ
இங்க பாருங்க, உங்க ஊருக்கு எதுக்கு நாங்க வரோம்? நாங்க வந்து வருஷா வருஷம் வரப்போறது கிடையாது. நீங்க அடுத்த வருஷம் வேற யாரோ புக் பண்ணல, அக்காவை புக் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வருவேன். அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. ஏன் தெரியுமா உங்க ஊருக்கு வரோம்? நீங்க கொடுக்குற காசு எனக்கு அடுத்த நாள் 4 சிலிண்டர் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். என் பையனுக்கு பேம்பஸ் வாங்கவே நான் தனியாக சம்பாதிக்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற காசு நாளைக்கு செலவாகி போயிடும். ஆனா நாங்க இந்த அடுத்த வருஷம் எங்கேயாவது ஒரு ஊருக்கோ இல்லை நாளைக்கே வேற ஏதாவது போட்டு ப்ரோக்ராம் போனோம்னா சொல்லுவோம், நேற்று அச்சரப்பாக்கத்துக்கு போயிருந்தேங்க, அப்படியே சும்மா டக்கு டக்கு டக்குன்னு நாங்க பாடுறதுக்கெல்லாம் கையை தட்டினாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவோம் பாருங்க. அதனால தான் உங்களை கையை தட்டுங்க கையை தட்டுங்க சொல்லிட்டு இருக்கோம். கையை தட்டலனால பரவாயில்லைங்க, முன்னாடி இருக்கவங்க முதுகையாவது தட்டுங்க. அது உங்க மாமியாரான்னு பார்த்து தட்டுங்க. நான் ஏதாவது சொல்லி நீங்க தட்டி ஏதாவது ஆக போகுது. ஏன்னா கை தட்டுறது எவ்வளவு நல்லா தெரியுமா? பெண்கள் நல்லா கை தட்டா முடி நல்லா வளருமா? நல்லா கையை கை தட்டி வைக்கா. அந்த அக்கா தட்டி பார்த்துட்டு உடனே இழுத்து பார்க்குது, உடனே வளரும், கொஞ்சம் கேப்புட வேணாம். ஆனா உண்மையா சொல்றேங்க, என்ன நீங்க வந்து இவ்வளோ வாய் பேசுதே, இந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு யோசிப்பீங்க.
ஆ ஆமாம்.
சத்தியமா சொல்றேன் சார், நீங்க எல்லாம் நல்லா நோட் பண்ணுங்க. நான் சாதாரணமெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகல. 300 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
எவ்வளோ பேர்?
300 பேர்.
ஆ
300 என்னது மாநாடுக்கு போனாங்களா?
ஆமா, மாநாடுக்கு போனவங்கள அப்படியே வழி மறிச்சு என் வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க. என்ன இப்படி வரி பேர் பத்திக்கு 300 பேர் சார், 300 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க. 300 பேருக்கு அப்படி காஃபி ஏன் கையாலே.
ஆ
அந்த அக்கா பார்க்கறத பார்த்தா எனக்கு காஃபி போட தெரியாதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக காஃபி போடுவேன்.
எப்படி?
காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா என்ன?
ஆ
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டால் காஃபி ஆகிட்டு போகுது. இது தெரியாதா எனக்கு? என்ன அப்படிதானே காஃபி போடணும்? அதெல்லாம் நல்லா காஃபி போடுவேன்ப்பா.
ஆ
இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா யூடியூப்பை பார்த்து கற்றுக்க வேண்டியதான். என்னப்பா காஃபி போட்டு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்த பாருங்க, எல்லாரும் டீ காஃபி குடிச்சாங்க. இந்த மாப்பிள்ளை பையன் மட்டும் வேணான்ட்டான்.
ஏன்?
எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த காலத்துல டீ காஃபி கூட குடிக்காத ஒரு நல்ல பையனா இருக்கானேன்னு தனியா பேசும்போது கேட்டேன், ஏங்க ஏங்க டீ காஃபிலாம் குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னா, குடிப்பேன், இப்போ குடிச்சா போத கலைஞ்சிரும் இல்லைன்றாங்க.
ஆ ஆ
அதான் நாசமா போறேன், குடிகார பையலா இருந்திருக்காங்க. அது தெரியாம என்ன என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் பாருங்க.
ஆ
ஆனா நான் என்ன கேட்குறேன், பெண்களை பார்த்து நான் பெண்கள் எல்லாமே பாருங்க ரொம்ப பவ்யமான பெண்கள். நாங்கள் என்ன 12 மணிக்கு கடை திறந்ததும் கரெக்டாக சொல்றீங்க பாருங்க. Rum gin wine 5000 6000 Monitor Napoleon Bacardi Old Monk Royal Cash Napoleon, அப்புறம் என்னது 18 48 ஏதோ ஒரு புது பிராண்ட் வந்திருக்காமே. என்ன தெரியும்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
சத்தியமா எனக்கு தெரியும். இதெல்லாம் என்ன குடிச்சு தெரிஞ்சுக்கிட்டதா, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது? ஊறுகாய் வித்தனவா? ஒயின் ஷாப்ல ஊறுகாய் வித்த மாதிரியா இருக்கேன். ஏ தம்பி, அப்படி ஏதாவது பிஸ்னஸ் இருந்தா கூட சொல்லியா, பட்டிமன்றமே இப்போ ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு. ஆனா நான் உண்மையாக சொல்லட்டுங்களா, பொண்ணு பார்க்க வந்தப்ப எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ம் எப்படி இருக்கும்?
சரி, நமக்கு வேற கணவர் இப்படி இருக்கணும், அப்படி அழகா இருக்கணும், அவர் அஜித் மாதிரியாவது இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு விஜய் மாதிரியாவது, ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி, கழுத்தை குடிச்சா இருந்தாலும் பரவாயில்லன்ற அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம்.
ஆமாம். ஆ
அதெல்லாம் வந்து தெம்மாங்க பாட்டில் நம்ம இது பண்ண முடியுமா?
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 ஆ
தெம்மாங்க பாட்டில் சொல்லவே முடியாது. ஆனால் திரை இசை பாட்டில் சொல்லலாம், அழகா சொல்லலாம்.
எப்படி?
நான் பிடிக்கும் கடைசியில எப்படி வந்து அமைஞ்சது தெரியுங்களா?
கடைசியில் ஆ
ஆனா என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கேன். எப்படி தெரியுமா?
ஆ
நான் எவ்வளோ எங்க வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல மனைவினா, அவரை அடிச்சுட்டு நான் உட்காந்து அழுவேன். அவரை அடிச்சுட்டு நான் அழுவேன்க்கா, என்னால் தாங்கவே முடியாது பார்த்துக்க. ஏன் இப்படிங்க பண்றீங்க?
இரக்க சுபாவம்.
அடிச்சுட்டு. ஆமா, என் புருஷன் வேற கொஞ்சம் கருப்பா இருப்பாரு. அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, வர வர என்ன ரொம்ப புத்திசாலித்தனம் என்ன ஆயிடுதுன்னா, நான் அடிக்க வந்தாலே போயிட்டு வீட்டுக்குள்ள போய் லைட்டா பண்ணிடுறாருங்க.
ஆ
இருட்டுல தேடி அடிக்க முடியாதாம்மா. என்ன ஒரு புத்திசாலித்தனம். நான் சும்மா இருப்பேனா?
ஆ
நான் எவ்வளவு பெரிய அறிவாளி, நான் ஒரு அறிவாளி பெத்த அறிவாளியாச்சே. நான் என்ன பண்ணேன், இப்படிதான் நீ வந்து பிளான் பண்றேன்னு ஒரு தடவை லைட் ஆஃப் பண்ண பாருங்க, போயிட்டு ஜிகினாவை தூக்கிட்டேன் மேல. எந்த இருட்டா இருந்தாலும் ஜிகினா மினுக்கும்ல, இங்க வா.
ஆ
நானே தேடி ஜிகினாவை தூவி அடிக்க ஆரம்பிச்ச ஒரே ஆள் நான் மட்டும்தான்.
ஆ
இதெல்லாம் ட்ரிக்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வேற என்ன பண்றது, சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நான் இது என்ன இப்படி இப்படிதான்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் நல்லவர் தான்.
ஆமாம்.
சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவார். ஏன் தெரியுமா? நேத்து கூடக்கா மீன் குழம்பு வச்சு குத்துது ஒரு குத்தமா? நல்லா தாங்க மீன் குழம்பு வச்சேன். தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன். கடைசியாக அந்த மீனை போட மறந்துட்டேன்.
ம்.
அது ஒரு குத்தமா? ஒரு மீன் இப்போ என்ன தப்பா பண்ணிவிட்டோம்? ஏன்னா இவங்க தான் வந்து திரை இசை பாட்டை நாங்கள் தெம்மாங்க புதித்திருக்கோம், காணா பாட்டை புகுத்திருக்கோம் சொல்றாங்க. மீன் குழம்பை வச்சு எவ்வளோ பெரிய சாதனையை நாங்கள் படிச்சிருக்கோம் தெரியுமா?
எப்படி?
மீன் குழம்புனா அப்படிங்க ஸ்பெஷலே காணாங்கத்த மீன் தான். இங்கே வாங்க. இப்போ என்ன குழம்புல மீன் இல்லைன்னா என்ன? குழம்ப பாருங்க, என் கண்ணை பாருங்க. Very good.
இல்லை, இன்னும் நீ பாடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நடுவர்களே, நான் ஒன்று கேட்குறேன். எல்லா மனைவிமார்களுமே சமைச்சு கொடுத்து, ஒருவேளை நாங்கள் நல்லாவே சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆண்களாவது அவங்க அவங்க மனைவி சமைச்சதை சாப்பிட்டுட்டு அம்மாடி சாப்பாடு சூப்பராக இருந்தது, சூப்பர்லாம் வேணாம், நல்லா இருந்துச்சுன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஆக்கி போட்டதை உடனே இந்த சேசிபி மிஷின் மண்ணை வாரி கொட்டு பார்த்தீங்களா அமுக்குன்னு வாரி வாயில கொட்டிட்டு நம்மளே மனசு வந்து ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா கேட்டால் என்ன சொல்லணும்? நல்லா இருக்கு, நல்லா இல்லை ஏதாவது சொல்லணும்ல. நல்லா தான் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கலாம். மூதேவி அதை முன்னாடியே சொல்லி தொலை வேண்டியதானே. தின்றதெல்லாம் தின்னுபிட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டிருந்துருக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் இதுலேயும் இந்த கொடுமை என்ன தெரியுமா? புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு போகிற பிள்ளை அக்கா அனுபவிச்சிருக்கோம், நானும் அனுபவிச்சிருக்கேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.